விவாகரத்து வாங்கி பிரிஞ்சதுக்கு அப்புறமும் சமந்தா அவங்க naga chaitanya அவரை மறக்கவே கிடையாது. ஆனா naga chaitanya அவரு ஒரு வருஷத்திலேயே காதல்ல விழுந்து இப்ப திருமணம் வரைக்கும் முடிவெடுத்தாச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை இப்ப நிறைய பத்திரிகையில எழுதியிருக்காங்க. சமந்தா அவங்களும் naga chaitanya அவரும் காதலிச்சு திருமணம் பண்ணி கிட்டத்தட்ட ஏழு வருஷம் பக்கம் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே தெரியும். அவ்வளவு தூரம் அன்பா சந்தோஷமா இருந்தா இவங்களுக்குள்ள பிரிவுக்கு காரணமே குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சமந்தா அவங்க அடுத்து சினிமாவில நடிப்பேன், திருமணத்துக்கு அப்புறமும் என் வேலையில தான் கவனம் செலுத்துவேன்னு சொன்னதுதான் அங்க பிரச்சனையா ஆச்சு. சொல்ல போனா அப்பா அவங்க குழந்தை குடும்பம்னு ஒரு முடிவெடுக்காததுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. naga chaitanya அவருக்கு அவரோட லைஃப் மேல நிறைய கனவுகள் இருந்திருக்கு. அதனாலதான் சமந்தா அவங்கள பிரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அவருக்கு காதல் வந்திருக்கு. தனக்கு சரியான ஒருத்தரை தேர்வு செஞ்சு காதலிச்சிருக்காரு. இப்ப நிச்சயதார்த்தம் பண்ணிருக்காங்க. அடுத்த திருமணம், குழந்தைன்னு அவர் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சில விஷயங்களை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்திருக்காராம். ஸோ இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் இப்போ பத்திரிகையில நிறையவே வெளியாயிட்டு இருக்கு. ஸோ சமந்தா அவங்கள பயங்கரமா ஆரம்பத்துல திட்டிட்டு இருந்த எல்லாரும் இப்ப naga chaitanya அவரை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இது எங்க போய் முடியுமோ? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.